அனைவருக்கும் எனது தமிழ்க்கூடல் வணக்கம். இங்கிருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவி தோழமைகளுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து எனது உரையை தொடங்குகிறேன். நான் இப்பொழுது தமிழின் தொன்மையை பற்றி சில உரைகளை பேச முன்வந்துள்ளேன். தமிழ் என்பது உலகின் தொன்மையான மொழிகளில் ஒன்றாகும். இது திராவிட மொழிகளின் தாய்மொழியாக தமிழ் விளங்குகின்றது அல்லவா? தமிழ் இலக்கியங்களின் வளர்ச்சி கிமு 300க்கு முன்பே நாகரிகத்துடனும் பண்பாட்டுடனும் இருந்ததை காட்டுகிறது. முதற்சங்க வரலாறும் தொல்காப்பிய நூலும் தமிழின் பழமையை உணர்த்துகின்றன. உலகிலேயே மிக தொன்மையான மொழிகளில் முதன்மையானதாக தமிழ் மொழி போற்றப்படுகிறது. 14 மொழிகளில் தேர்ச்சி பெற்ற நம் பாரதியார் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்று தமிழின் இனிமையை போற்றினார். தொன்மையை நிறுவும் சான்றுகள் இலக்கியங்கள் கூறுவது தமிழ் மொழியின் தொன்மை அதன் இலக்கிய வளத்திலேயே அடங்கியுள்ளது. கிமு 300க்கு முன்பே நாகரிகத்துடனும் பண்பாட்டுடனும் இலக்கிய வளத்துடன் தமிழ் செழித்திருந்தது என்பதை அனைத்து இலக்கியங்களும் வெளிப்படுத்துகின்றன. முச்சங்கம் கூறுவது இறையனார் களவியல் உரையில் குறிப்பிடப்பட்டுள்ள 3 சங்கங்களின் வரலாறும் முதற் சங்கத்தின் பழமையும் தமிழின் தொன்மையை எடுத்துரைக்கின்றன. தொல்காப்பியம் கூறுவது தமிழின் தொன்மையான நூலாக தொல்காப்பியம் விளங்குகின்றன. திராவிட மொழி என்ன கூறுகிறது தெரியுமா? தமிழ் திராவிட இனத்தின் முதல் மொழியாக கருதப்படுகிறது. நாகரிகம் கூறுவது மிக பழமையான நாகரிகமான சிந்து சமவெளி நாகரிகம் மிக திராவிட நாகரிகத்தின் அடிப்படையாக அமைந்ததற்கு சில சான்றுகள் உள்ளன. தமிழ் மொழி தோன்றிய காலத்திலிருந்தே தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. இது சமஸ்கிருதம், கிரேக்கம், லத்தீன் போன்ற பல மொழிகள் வழக்கொழிந்து விட்டாலும் தமிழ் இன்றும் சீரும் சிறப்புடன் விளங்குகின்றன. தமிழ் மொழியின் தொன்மை அது செம்மொழியாக உயர்வதற்கான முக்கிய காரணமாகும் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த தமிழ் குடலுக்கு நன்றினை தெரிவித்து இத்துடன் எனது தமிழ் குடல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.